கீர்த்தி சுரேஷோட முதல் tamil படம் அந்த அளவுக்கு வந்துட்டு tamil ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லவே இல்லைங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு கீர்த்தி சுரேஷை எல்லாருமே ராசி இல்லாதவ அப்படின்னு சொல்லி துரத்தி அடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் கீர்த்தி சுரேஷ்க்கு ரஜினி முருகன் படம் கிடைச்சது. ரஜினி முருகன் படத்துக்கு அப்புறமா அவங்களோட மார்க்கெட் சர சர சரவண ஏறிடுச்சுங்க. இப்போ அவங்க வந்துட்டு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல சம்பளம் கேட்கிற ஹீரோயின் லிஸ்ட்ல வந்துட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. கீர்த்தி சுரேஷ் வந்துட்டு இப்போ முன்னணி நடிகர்கள்லாம் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. பைரவா படத்துல நடிச்சு முடிச்சு அந்த படம் வெற்றிகரமாகவும் போயிடுச்சு. அதுக்கப்புறமா சூர்யா கூட வந்துட்டு தானா சேர்ந்த கூட்டம் படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. தெலுங்குல கூட வந்துட்டு பவன் கல்யாணுக்கெல்லாம் வந்துட்டு ஹீரோயினா புக் ஆயிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தெலுங்குலயே வந்துட்டு இன்னும் ரெண்டு மூணு படங்கள்லாம் வந்துட்டு நடிக்கிறதுக்கு கமிட் ஆயிருக்காங்களாம். மேலும் கீர்த்தி சுரேஷ்க்கு பைரவா படத்தை தொடர்ந்து வர படத்துல எல்லாருமே வந்துட்டு டேரக்டர்ஸ்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ் கொஞ்சம் பத்தல, இன்னும் கொஞ்சம் நேச்சுரலாகவும் இன்னும் கொஞ்சம் ரசிக்க வைக்கும்படியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்களாம். இதை கேட்ட கீர்த்தி சுரேஷ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சான். அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா விஷயம் தெரிஞ்சிருக்குங்க. பைரவா படத்துல வந்துட்டு மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கீர்த்தி சுரேஷோட கேரக்டர்ஸும் இல்லையா, கீர்த்தி சுரேஷோட நடிப்பும் இல்லையா. அதாவது மக்கள் மனசுல தெளிவா பதியும்படி கீர்த்தி சுரேஷ்க்கு எந்த ஒரு கதாபாத்திரமும் இல்லாததுனால வர ப்ரொடியூசர்ஸும் டேரக்டர்ஸ் எல்லாமே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நீங்க இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு நடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்களாம். இதனால கீர்த்தி சுரேஷ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, எல்லா படத்துலயும் வந்துட்டு முக்கியமான சீன்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா அந்த சீன்ஸை வந்துட்டு ஒண்ணுக்கு பத்து முறை வந்துட்டு கேரவனுக்குள்ளேயே ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்காங்களாம். அவங்க டேரக்டர்ஸ் கீர்த்தி சுரேஷை கூப்பிட்டு கூப்பிட்டு வாயே வலிக்குதுன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க கேரவனுக்குள்ளேயே ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்காங்களாம். அவங்க கேரவனுக்குள்ள ரிஹர்சல் பார்த்து முடிச்சுட்டு அந்த சீன் நல்லா வரும்னு அவங்களுக்கு தோணுச்சுன்னா தான் வெளியே வந்து ஆக்டே பண்றாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இதனால மறுபடியும் எப்படியாவது வந்துட்டு அடுத்தடுத்த படங்கள்ல மக்களுக்கு பிடிச்ச மாதிரியும் ரசிக்கிற மாதிரியும் நடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய திட்டத்தை வச்சிருக்காங்க நம்மளுடைய கீர்த்தி சுரேஷ். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.